கொண்டிருக்கின்ற உடுமலை தமிழிசை சங்கத்தின் சார்பில் அதன் தலைவர், செயலர் எங்கள் ஐயா கௌரவ ஆலோசகர் ஸ்ரீதர் ஐயா இருக்கின்றார்கள். அவர் தமிழிசை சங்கத்தின் சார்பாக எங்கள் தவ புதல்வி, எங்கள் செல்லமான உடுமலை த தமிழிசை சங்கத்தின் குழந்தை உமாநந்தினி அம்மா அவர்களுக்கு ஸ்ரீதர் அண்ணா அவர்கள் அந்த உடுமலை தமிழிசை சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்க வேண்டும் என்று அனைவர் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க தமிழ், வளர்க கலைகள். சால்வை அணிவித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார்கள்.
இந்த பக்கம் பாருங்க.
இங்கே வந்திருக்கக்கூடிய உடுமலை தமிழிசை சங்க உறுப்பினர்களையும் வருக வருக என்று இரு கரம் கூப்பி வரவேற்கின்றோம். சிவனடியார் பெருமக்கள் நிறைய வந்திருக்காங்க. அவர்களுக்கும் இறைவன் கொடுத்த இரண்டு வரமாகிய இரண்டு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். திருவாவடுதுறை ஆதீன குருநாசன்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் வணங்கி பணிகிறேன். இங்கு கூடியிருக்கக்கூடிய அன்பிற்சிறந்த அடியார் பெருமக்களுக்கும் மக்களுக்கும், அதாவது இத்தனை பேர் பேசி எல்லாம் நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா அதுல ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும் இல்லைங்களா? நான் அம்மாட்ட கூட இங்கிருந்து அதை தான் சொன்னேன், என்னுடைய நேரத்தை நீங்களே எடுத்துக்கிற மாதிரி அத்தனை எல்லாம் கொடுக்கும் பொழுது இந்த நேரத்துல எனக்கு சில விஷயங்கள் சொல்லிட்டு பா பாட தொடங்கலாம் அப்படின்னு இருந்தது. ஐயா முதல் முதல்ல உங்களுடைய முன் தலைமை வைத்த ஐயா சொல்லும் பொழுது ஏழு வயசு குழந்தையா பார்த்தது இப்போ வளர்ச்சியை பார்க்கும்போது தன்னோட மகளை பார்க்குற மாதிரி இருக்குன்னாங்க. நிஜமா உமாநந்தினி வளர்ந்தது உமாநந்தினி மட்டும் காரணம் கிடையாது, அவங்க பெற்றோர்கள் மட்டும் காரணம் கிடையாது. ஒரு குழந்தை மேல பெற்றோர்கள் அன்பு வைப்பாங்க, ஆனா இந்த உடுமலையே அன்பு வைத்ததுனாலதான் உமாநந்தினி வளர முடியுது. உண்மையை சொல்லணும்னா முதல் முதல்ல எங்க கார்த்திகை விழா மன்றத்துல சின்ன வயசுல இருக்கும் பொழுது ஒரு கச்சேரி செய்யலைனாலும் ஒரு தொடக்கத்துல ஒரு பாடல் பாடும் பொழுது உமாநந்தினி பாடுறதை கேட்கறதுக்காக வந்தேன்னு சொன்ன நபர்கள் இப்போ வரைக்கும் உமாநந்தினிக்காக வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது அந்த சொல்ற அந்த அன்புதான் உமாநந்தினியை வளர்த்து. அதனால அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிட்டு என்னுடைய கச்சேரியை தொடங்கலாம் அப்படின்னு.